கண்டிப்பாக ஒரு வாட்டி இந்த கிரேவி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து கோவக்காயும் தக்காளியும் போட்ட பச்சடி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சூப்பர் டேஸ்ட்டான ஒரு கோவக்காய் பச்சடி செய்ய போகிறோம். கோவக்காயும் தக்காளியும் போட்ட பச்சடி இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து சாப்பாட்டு தொட்டுக்கிறக்கும் எடுத்துக்கலாம், சாப்பாட்டில் போட்டு பரட்டி சாப்பிட்லாம், சப்பாத்திக்கெலாம் கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு பார்த்திங்கன்னா இப்போ நான் வந்து ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு கோவக்காய் எடுத்துருக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் ஏதோ ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறம் ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், கொத்தமல்லி கருவேப்பிலை எடுத்துருக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா கோவக்காய் எந்த அளவுக்கு எடுத்துருக்கோமோ அதே அளவுக்கு வந்து தக்காளி எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தேங்காய், சீரகம், சோம்பு, ரெண்டு பல் பூண்டு இது வந்து நம்ம அரைக்க போகிறோம். ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் திருதுன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே அடுப்பில் கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு பாசிப்பருப்பை வேக வச்சுருக்கேன். அது வெந்துட்டுருக்குது. அது வந்து ரொம்ப குழஞ்சி வேகணும்னு இல்லை, இந்த வேக்காடு நமக்கு போதும். இப்போ நம்ம வந்து தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து அடுப்பில் பாத்திரத்தை சூடு பண்ணியிருக்கேன். இதில் வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் சே தேங்காய் எண்ணெய் ஊற்றி சே தாளித்தோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் எடுத்துருக்கிறேன். எண்ணெய் காஞ்சோடனே கடுகும் வெந்தயமும் போட்டு தாளிச்சிக்கலாம். வெந்தயம் வந்து ரொம்ப கொஞ்சமாக. இப்போ வந்து கடுகு வெந்தயம் பொரிஞ்சோடனே நம்ம எப்போதும் போல் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கடுகு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. அடுத்தது நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கும் போதே நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக தக்காளி வதங்கிடும். இது கூட பார்த்திங்கன்னா நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற கோவக்காய் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் மஞ்சள் தூள். கோவக்காய் வந்து ஓரளவுக்கு நல்லாவே நமக்கு வதங்கணும். இந்த தக்காளி வெங்காயத்தோடு சேர்ந்து நல்லா வதங்கிச்சுன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி இதிலே வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கோவக்காய் வந்து ஓரளவுக்கு வதங்கி இருக்குது. இதில் வந்து சும்மா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் கோவக்காய் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி.
அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து மூடி போட்டு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ பாருங்கள், கோவக்காய் வந்து நல்ல வெங்காயம் தக்காளியோடு சேர்ந்து வெந்துருச்சு நல்லா. இதில் வந்து இப்போது நம்ம வேக வச்சுக்கிற பாசிப்பருப்பை சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த பாசிப்பருப்போடையும் சேர்ந்து வெந்து இந்த பாசிப்பருப்பு நல்லா உடஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் தேங்காய் சொன்ன பாருங்கள், தேங்காய் சோம்பு பூண்டு இதை வந்து இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் குறை குறைன்னு அரைச்சி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துட்டு ஒரு கொதி வந்தால் நம்ம ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான், அவ்வளோதான். இப்போ வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் இது கொதிக்கட்டும். பாசிப்பருப்பு போட்டதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பும் கோவக்காய் தக்காளி வெங்காயம் எல்லாம் ஒன்றா சேர்ந்து வேக ஆரம்பிச்சிருக்கு. இதில் வந்து கடைசியாக நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ பார்த்திங்கன்னா தேங்காய் போட்டதுக்கப்புறம் நம்ம ரொம்ப கொதிக்க வைக்க வேண்டாம். கொத்தமல்லி இலை இருந்தால் மேலே தூவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து சப்பாத்தி கூட தயிர் சாப்பாடு கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு ச குழம்பே இல்லைன்னா கூட இதை வந்து போட்டு நம்ம பரட்டி சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஊறுகாய் வச்சு சாப்பிட்டோம்னா செம்மையாக இருக்கும். சாம்பார் சாப்பாட்டுக்கு தொட்டுக்கிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அவ்வளோதான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும்.